Nobody can lay a finger of criticism on the fact that medicine and education in India has been thanks due to the Christian missionaries here. Whatever I think of Christian
புகழ்பெற்ற நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகளை குறித்து பெருமையாக பேசியுள்ளார். தற்பொழுது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நடிகர் கமல்ஹாசன் பிராமண குடும்பத்தில் பிறந்தவர், கடவுள் நம்பிக்கையற்றவர், ஒரு நாஸ்திகவாதியாக வாழ்ந்து வந்தார். ஆனால் அவர் பல இடங்களில் நான் பகுத்தறிவாளன் என்று கூறியுள்ளார். அவர் கிறிஸ்தவ மதத்தை பற்றியும் கிறிஸ்தவ மிஷனரிகள் பற்றியும் பெருமையாக பேசியுள்ளார். இந்தியாவில் கல்வியும் மருத்துவமும் கடைக்கோடி மக்களை சென்றடைய கிறிஸ்தவ மிஷனரிகளின் பங்களிப்பு மிகவும் போற்றுதற்குரியது. இந்த கருத்துக்கு ஒருவராலும் மாற்று கருத்து சொல்லவே முடியாது. கிறிஸ்தவ மதத்தை பற்றியும் அந்த தெய்வத்தை பற்றியும் பல்வேறு கருத்துக்கள், விமர்சனங்கள் காணப்பட்டாலும் கிறிஸ்தவ மிஷனர்களின் சேவை யாவையும் தலைவணங்கச் செய்யும். என்னுடைய அன்பே சிவம் என்ற படத்தில் கிறிஸ்தவ மிஷனர்களின் அன்பை பற்றியும் அவர்களின் சேவையை பற்றியும் தெளிவாக கூறியுள்ளேன். மிஷனர்களின் சேவை, அன்பு, பணி, இரக்கம் யாருடனும் கம்பேர் செய்யவே முடியாது. மிஷனரிகள் எல்லா மக்களையும் ஏற்றத்தாழ்வின்றி சமமாக பாவித்து உதவிகளை செய்யக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவர்கள் என்று கிறிஸ்தவ மிஷனரிகளை குறித்து சாட்சி சொல்லுகிறார். இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதை போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக.